கடன் வாங்கியவர்கள், வாங்குபவர்கள் மகிழ்ச்சி. RBI சொன்ன ஆறு விஷயங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி ஆறு மாற்றங்களை அறிவித்துள்ளது. இவை அனைத்தும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வருகின்றன. இந்த புதிய வழிகாட்டுதல்கள் கடன் அறிக்கையிடலை மிகவும் வெளிப்படையானதாகவும் துல்லியமாகவும் நுகர்வோருக்கு ஏற்றதாகவும். இந்திய ரிசர்வ் வங்கி RBI சமீபத்தில் CIBIL ஸ்கோர்களை சுற்றியுள்ள விதிகளில் ஆறு முக்கியமான மாற்றங்களை அறிவித்துள்ளது. இவை அனைத்தும் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும். இந்த புதிய வழிகாட்டுதல்கள் கடன் அறிக்கையிடலை மிகவும் வெளிப்படையானதாகவும் துல்லியமாகவும் நுகர்வோருக்கு ஏற்றதாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களில் ஒன்று, கடன் மதிப்பெண்கள் இப்போது மாதத்திற்கு இரண்டு முறை புதுப்பிக்கப்படும். ஒவ்வொரு மாதத்தின் பதினைந்தாம் தேதி மற்றும் கடைசி நாளிலும். இதன் பொருள் கடன் வாங்குபவர்கள் தங்கள் மதிப்பெண்களை அடிக்கடி கண்காணித்து தங்கள் கடன் நிலையை மேம்படுத்த சரியான நேரத்தில் நடவடிக்கை எடுக்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி மற்றொரு முக்கியமான புதுப்பிப்பு என்னவென்றால், ஒரு வங்கி அல்லது நிதி நிறுவனம் ஒரு வாடிக்கையாளரின் கடன் அறிக்கையை சரிபார்க்கும் போதெல்லாம் வாடிக்கையாளருக்கு உடனடியாக எஸ்எம்எஸ் அல்லது மின்னஞ்சல் மூலம் அறிவிக்கப்பட வேண்டும். இந்த நடவடிக்கை வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கவும், தனிநபர்கள் தங்கள் நிதி தகவலை யார் அணுகுகிறார்கள் என்பதை எப்போதும் அறிந்திருப்பதை உறுதி செய்யவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அங்கீகரிக்கப்படாத காசோலைகளை தடுக்கவும், நுகர்வோர் தங்கள் தரவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் உதவும். கடன்களுக்கு விண்ணப்பிப்பவர்கள். ஒரு முக்கிய படியாக, கடன் நிராகரிப்புக்கு பின்னால் உள்ள குறிப்பிட்ட காரணங்களை கடன் வழங்குபவர்கள் இப்போது வெளியிட வேண்டும். ஒரு விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால், அதற்கான காரணம் குறைந்த கடன் மதிப்பெண், அதிக கடன்கள் அல்லது வேறு ஏதேனும் காரணியா என்பது குறித்து விண்ணப்பதாரருக்கு தெளிவாக தெரிவிக்கப்பட வேண்டும். இது என்ன தவறு நடந்தது என்பதையும், எதிர்கால கடன்களுக்கான தகுதியை மேம்படுத்த அவர்கள் என்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதையும் தனிநபர்கள் புரிந்து கொள்ள உதவும். விரிவான கடன் அறிக்கை. அனைத்து கடன் தகவல் நிறுவனங்களும் வாடிக்கையாளர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இலவச விரிவான கடன் அறிக்கையை வழங்க வேண்டும் என்றும் ரிசர்வ் வங்கி கட்டளையிட்டுள்ளது. இந்த அறிக்கையை அவர்களின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களில் உள்ள இணைப்பு மூலம் எளிதாக அணுகக்கூடியதாக மாற்ற வேண்டும். மக்கள் தங்கள் கடன் நிலையை தொடர்ந்து சரிபார்த்து, அறிக்கையில் காணக்கூடிய ஏதேனும் முரண்பாடுகளை சரிபார்த்து, அது அவர்களின் நிதி நிலையை பாதிக்கும் முன் சரிசெய்ய ஊக்குவிப்பதே இதன் நோக்கமாகும். RBI சரியான நடவடிக்கை. இறுதியாக, கடன் வாங்குபவராக குறிக்கப்படுவதற்கு முன்பு நுகர்வோர் இப்போது முன்கூட்டியே அறிவிப்பை பெறுவார்கள்.
கடன் வழங்குபவர்கள் ஒரு எச்சரிக்கையை அனுப்ப வேண்டும், இதனால் கடன் வாங்குபவர் சரியான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு கிடைக்கும். கூடுதலாக, கடன் அறிக்கைகள் தொடர்பான எந்தவொரு புகாரும் முப்பது நாட்களுக்குள் தீர்க்கப்பட வேண்டும். தவறினால் கடன் நிறுவனம் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் அபராதம் விதிக்கும். இந்த வாடிக்கையாளர் முன்னுரிமை கொள்கைகள் இந்தியாவில் கடன் சுற்றுச்சூழல் அமைப்பை கணிசமாக மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.